சமையலறையில் எறும்புகள் ஒரு பெரிய தொல்லையாக இருக்கலாம். அவை உணவுப் பொருட்கள் வைத்திருக்கும் இடங்களில் புகுந்து அவற்றைக் கெடுக்கின்றன. ரசாயனத் திரவங்கள் விரைவில் வேலை செய்யலாம், ஆனால் உடல்நலத்திற்கு பாதிப்பாக இருக்கும். அதற்கு பதிலாக இயற்கையான முறையை பயன்படுத்துவது நல்லது. அப்படியான ஒரு முறை கற்பூரத்தை பயன்படுத்துவதாகும். ஒரு சிறிய கற்பூரத்தை எடுத்து வெந்நீரில் கரைக்கவும். வெந்நீர் அதை விரைவில் கரையச் செய்யும். அது கரைந்ததும் அந்த கலவையை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றவும். அதை சமையலறையின் மூலைகள் மற்றும் ஓரங்களில் தெளிக்கவும். குறிப்பாக எறும்புகள் அடிக்கடி வரும் இடங்களில் கவனம் செலுத்தவும். தெளித்த இடங்களை சுத்தமான துணியால் துடைக்கவும். கற்பூரத்தின் தீவிரமான வாசனை எறும்புகளால் சகிக்க முடியாது. அது அவற்றின் வாசனை பாதைகளை கலைக்கிறது. இதனால் அவை அந்த இடங்களில் வருவதை நிறுத்துகின்றன. இதனால் உங்கள் சமையலறை பல நாட்களுக்கு எறும்பில்லாமல் இருக்கும். இது சுகாதாரத்தையும் புத்துணர்ச்சியையும் அதிகரிக்கும். மேலும் மேசைகளில் உணவுத் தூள் விடாமலும், சர்க்கரை மற்றும் இனிப்புகளை மூடிய குடுவைகளிலும், சமையலறையில் தண்ணீர் தேங்காமலும் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த முறையை அடிக்கடி பயன்படுத்தினால் எதிர்கால எறும்புத் தொல்லையை தடுக்கலாம்.